Thirukkural Athigaram 61 மடியின்மை.
குடியென்னும் குன்றா விளக்கம் மடியென்னும் மாசூர மாய்ந்து கெடும். மடியை மடியா ஒழுகல் குடியை குடியாக வேண்டுபவர் வேண்டுபவர். குடியென்னும் குன்றா விளக்கம் மடியென்னும் மாசூர மாய்ந்து கெடும். மடிமடி கொண்டொழுகும் பேதை பிறந்த குடிமடியும் தன்னினும் முந்தே. குடிமடிந்து குற்றம் பெருகும் மடிமடிந்து மாண்ட உஞற்றிலவர்க்கே உஞற்றிலவர்க்கே. குடியென்னும் குன்றா விளக்கம் மடியென்னும் மாசூர மாய்ந்து கெடும். நெடுநீர் மறவி மடிதுயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். படியுடையார் பற்றமைந்த கண்ணும் மடியுடையார் மாண்பையன் எய்தலரீது எய்தலரீது. குடியென்னும் குன்றா விளக்கம் மடியென்னும் மாசூர மாய்ந்து கெடும். இடி புரிந்தெள்ளும் சோர் கேட்பர் மடி புரிந்து மாண்ட உஞற்றிலவர். மடிமை குடிமைக்கண் தாங்கிற்றன் என்னார் கடிமை புகுத்திவிடும் புகுத்திவிடும். குடியென்னும் குன்றா விளக்கம் மடி என்னும் மாசூர மாய்ந்து கெடும். குடியாண்மையுள் வந்த குற்றம் ஒருவன் மடியாண்மை மாற்றக் கெடும். மடியிலா மன்னவன் எய்தும் அடியளந்தான் தாயேதெல்லாம் ஒருங்கே எல்லாம் ஒருங்கே. குடியென்னும் குன்றா விளக்கம் மடியென்னும் மாசூர மாய்ந்து கெடும்.
குறளும் பொருளும். குறள் 601.
குடியென்னும் குன்றா விளக்கம் மடியென்னும் மாசூர மாய்ந்து கெடும்.
பிறந்த குடிப்பெருமை என்னதான் ஒளிமயமாக இருந்தாலும் சோம்பல் குடிகொண்டால் அது மங்கி போய் இருண்டுவிடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 602. மடியை மடியா ஒழுகல் குடியை குடியாக வேண்டுபவர். குலம் சிறக்க வேண்டுமானால் சோம்பலை ஒழித்து ஊக்கத்துடன் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 603. மடிமடி கொண்டொழுகும் பேதை பிறந்த குடிமடியும் தன்னினும் முந்தே. அறிவும் அக்கறையும் இல்லாத சோம்பேறி பிறந்த குடி அவனுக்கு முன் அழிந்து போய்விடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 604. குடிமடிந்து குற்றம் பெருகும் மடிமடிந்து மாண்ட ஊஞற்றிலவர்க்கு. சோம்பேறித்தனமானவர்களின் வாழ்க்கையில் குற்றங்களும் பெருகிவிடும், குடும்ப பெருமையும் சீரழிந்து போய்விடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 605. நெடுநீர் மறவி மடி துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். காலம் தாழ்த்துதல், மறதி, சோம்பல், அளவுக்கு மீறிய தூக்கம் ஆகிய நான்கும் கெடுக்கின்ற ஒருவர் விரும்பியேறும் தோணிகளாம். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 606. படியுடையார் பற்றமைந்த கண்ணும் மடியுடையார் மாண்பயன் எய்தலரிது. தகுதி உடையவரின் அன்புக்கு பாத்திரமானவராக இருப்பினும் சோம்பலுடையவர்கள் பெருமை எனும் பயனை அடைவதென்பது அரிதாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 607. இடிபுரிந்தெல்லும் சொற்கேட்பர் மடிபுரிந்து மாண்ட ஊஞற்றிலவர். முயற்சி செய்வதில் அக்கறையின்றி சோம்பேறிகளாய் வாழ்பவர்கள் இகழ்ச்சிக்கு ஆளாவார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 608. மடிமை குடிமைக்கண் தாங்கிற்றன் என்னார் கடிமை புகுத்திவிடும். பெருமைமிக்க குடியில் பிறந்தவராயினும் அவரிடம் சோம்பல் குடியேறிவிட்டால் அதுவே அவரை பகைவர்களுக்கு அடிமையாக்கிவிடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 609. குடியாண்மையுள் வந்த குற்றம் ஒருவன் மடியாண்மை மாற்றக் கெடும்.
தன்னை ஆட்கொண்டுள்ள சோம்பலை ஒருவன் அகற்றிவிட்டால் அவனது குடிப்பெருமைக்கும் ஆண்மைக்கும் சிறப்புதானே வந்து சேரும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 610. மடியிலா மன்னவன் எய்தும் அடியளந்தான் தாயதெல்லாம் ஒருங்கே. சோம்பல் இல்லாதவர் அடையும் பயன் சோர்வில்லாத ஒரு மன்னன் அவன் சென்ற இடம் அனைத்தையும் தனது காலடி எல்லைக்குள் கொண்டு வந்ததைப் போன்றதாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து பாடி பழகி பொருளறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.